tamil cinema ல என்ன நடக்குதுன்னே தெரியல. நாளுக்கு நாள் முற்றும் மோதல், தயாரிப்பாளர் விசஸ் இயக்குனர் சங்கம், தயாரிப்பாளர் விசஸ் nadigar sangam, நாளுக்கு நாள் சண்டை போட்டுட்டே இருக்காங்களே, என்ன தானே நடக்குது உள்ள?
தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், திரைப்பட உரிமையாளர் சங்கம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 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 மீட்டிங் போட்டு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க.
karthi அவர்கள் சொன்னது பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாமே.
நம்ம அறிக்கையிலே கொடுத்துருக்காங்களே, நாங்கள் ஒரு வருஷமா அந்த நடிகர் சங்கத்தில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம், அதை வந்து உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்றாரு. dhanush படத்தை மட்டும் மென்ஷன் பண்ணி dhanush அடுத்து படக்கூடிய படங்களை வந்து நீங்க புக் பண்ணீங்கன்னா dhanush தயாரிப்பாளர் சங்கத்தை கேட்டுட்டு நீங்க dhanush புக் பண்ணுங்க. இந்த நடிகர் சங்கத்தினுடைய பொருளாளர் இருக்கக்கூடிய karthi என்ன சொன்னாரு, இது தன்னிச்சையாக எடுத்த முடிவு, எங்களை கலந்து ஆலோசிக்கல இது வந்து அப்படின்ற மாதிரி அவரு கண்டனத்தை தெரிவிச்சார். இப்ப dhanush தான் டார்கெட் பண்றாங்க ஏன் அப்படின்னு கேட்கிறப்ப, dhanush வந்து ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் நையாண்டின்னு ஒரு படம் பண்ணார் dhanush வச்சு, அந்த படம் பெருசா போகல.
ம்.
அப்போ அதுக்கு காம்பன்சேட் கொடுங்க, இல்லாட்டி ஏதாவது பண்ணுங்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ dhanush மேல அவங்க இது பண்ணியிருக்காங்க. nadigar sangam dhanushக்கு ஆதரவா நிக்குது. மாறி மாறி குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. dhanush இன்ட்ரடியூஸ் ஆனதே சொந்த படம். ஒரு படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியில கொண்டு வர்றதுக்கு என்ன கஷ்டம் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். பினான்சியலா அந்த படம் எப்படி மூவ் ஆகி போறங்கிறது தெரியும். அப்படி இருந்தும் இதுல என்ன மிஸ்டேக் வருது அப்படின்னா, அன்னைக்கு வாங்கின சம்பளம் வேற, இன்னைக்கு வாங்கின சம்பளம் வேற. அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனை, பிராக்டிகலா பிரச்சனை. இப்ப எதுக்கு எடுத்தாலும் திடீர்னு கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. கோர்ட்டுக்கு போயிறப்ப இந்த பேச்சுவார்த்தைகள் முடியாம போகுது. இந்த பிரச்சனைகள் இப்ப தொடர்ந்துகிட்டே போகுது. இப்ப ரெண்டு சங்கத்துக்கு இடையில பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப என்னன்னா பிராக்டிக்கலா இது சில விஷயங்கள் ஒத்து போகாதனால பிரச்சனைகள் ஆகிட்டே இருக்கு.
ம்.
இது சம்பந்தப்பட்ட நடிகர்களும் சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளரும் உட்கார்ந்து பேசிட்டாங்கன்னா முடிஞ்சிடும்.
ப்ரொடியூசர்ஸ்
ஆனா அவங்க அவங்க நான் போய் பேசுறதா ஃபர்ஸ்ட், இவங்க நான் போய் பேசுறதா ஃபர்ஸ்ட்னு அந்த ஒரு ஈகோ வந்து அப்படி போயிட்டே இருக்கு. அது இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. நீ என்ன படம் ஆரம்பிக்க போற, அது என்ன கதை, அது எங்க முடியுது, அந்த கதை எப்படி போகுது, எதுவுமே தெரியாம நீங்க ஒரு படத்தை எடுத்து ஒரு மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் எடுத்துட்டு அதை ரெண்டு பார்ட்டா ரிலீஸ் பண்ணா என்ன, மூணு பார்ட்டா ரிலீஸ் பண்ணா என்ன? செகண்ட் பார்ட்டுங்கிறது tamil cinemaவுக்கு அது வந்து ஒரு கேடு கட்ட இதான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க முதல் பார்ட்லேயே அந்த கதையை சொல்லிடுறீங்க, எப்படி ரெண்டாவது பார்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்? செகண்ட் பார்ட் டூ எடுத்த படம் என்ன படம் ஓடி இருக்கு? இன்னைக்கு ரிப்பீட் ஆடியன்ஸ் இருக்காங்களா? ரிப்பீட் ஆடியன்ஸே கிடையாது.
கிடையாது.
எல்லாமே இருந்தும் நீங்க ஏன் அந்த மாதிரியான வீண் செலவுகளை வைக்கிறீங்க அப்படிங்கிறது இருக்கு. எல்லாம் பேசி இதை முடிவு பண்ணணும்.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய சினிமா துறையெல்லாம் அவங்களோட சினிமாவோட கெரியர் அடுத்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி பாடுபட்டுட்டு இருக்காங்க. அது கனடாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஆந்திரமாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லா லாங்குவேஜில் இருக்கவங்களும் அவங்களோட சினிமா வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் tamil cinema ல என்ன நடக்குதுன்னே தெரியல. நாளுக்கு நாள் முற்றும் மோதல், தயாரிப்பாளர் விசஸ் இயக்குனர் சங்கம், தயாரிப்பாளர் விசஸ் nadigar sangam, விஷாலுக்கும் இவருக்கும் மோதலா, தனிப்பட்ட தாக்குதல்னு சொல்லி நாளுக்கு நாள் சண்டை போட்டுட்டே இருக்காங்களே, என்ன தானே நடக்குது உள்ள?
இல்லை, சமீபத்தில் தயாரிப்பாளர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், திரைப்பட உரிமையாளர் சங்கம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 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 மீட்டிங் போட்டு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க.
ம். சரி.
அதாவது இது வரைக்கும் அட்வான்ஸ் வாங்கின படங்களை முடிச்சு கொடுத்தா அடுத்து திரைப்படத்தில் நடிக்கணும் நடிகர்கள் அது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதுக்கு dhanush படத்தை மட்டும் மென்ஷன் பண்ணி dhanush அடுத்து படக்கூடிய படங்களை வந்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா dhanush தயாரிப்பாளர் சங்கத்தை கேட்டுட்டு நீங்கள் dhanush புக் பண்ணுங்க ஆல் ஆல்மோஸ்ட் அதுதான் ரெட்டு அப்படிங்கிற மாதிரி போட்டோடனே உடனே நடிகர் சங்கத்திலிருந்து நடிகர் சங்கத்தினுடைய பொருளாளர் இருக்கக்கூடிய karthi என்ன சொன்னார், இது தன்னிச்சையாக எடுத்த முடிவு, எங்களை கலந்து ஆலோசிக்கலை இது வந்து அப்படின்ற மாதிரி அவர் கண்டனத்தை தெரிவித்தார்.
ம். ம்.
இந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கப்ப நேற்று திருப்பி இதே தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் இது திரைப்பட உரிமையாளர் தியேட்டர் ஓனர்ஸ் அசோசியேஷன் எல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு கூட்டம் போட்டு ஒரு அறிக்கை, ரெண்டு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதாவது கடந்த ஒரு வருஷமாக நாங்கள் நடிகர் சங்கத்தோட பேசிகிட்டு இருக்கிறோம், பல முறை பேசியிருக்கிறோம், எங்களுக்கு தீர்வு எட்டலை. அதை சில நடிகர்கள் தொடர்ந்து எங்களுக்கு வந்து செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க, தனிப்பட்ட செலவுகள் அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் கருத்தில் கொண்டு தான் நாங்கள் வந்து இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். ஒன்றாம் தேதியிலேருந்து அதுக்கு பிறகு வந்து எந்த படத்தை நீங்கள் எந்த கண்டிஷனில் இருக்குது, இப்போ ஆரம்பித்து படம் போயிட்டு இருக்குன்னா அந்த படம் எத்தனை எவ்வளோ ஸ்டேஜில் இருக்குது, எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இப்போ பிஸ்னஸ் கிடையாது, பெருசாக ஓடிடி பிஸ்னஸ் கிடையாது, சேட்டலைட் பிஸ்னஸ் கிடையாது. இப்போ ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்க படத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும். ஏன்னா புதுசாக ஒரு தயாரிப்பாளர் வந்து பணத்தை இழந்துடக்கூடாது. இந்த காரணத்திற்காக நாங்கள் வந்து இந்த மாதிரியான சில முடிவுகளை எடுக்க வேண்டியதுக்கு அதுக்கு நாங்கள் ஒரு ஜாயிண்ட் கமிட்டி ஒன்று மாதிரி போட்டிருக்கிறோம் அப்படின்னு திருப்பி ஒரு nadigar sangam கொடுத்த அந்த அறிக்கைக்கு பேட்டிக்கு விளக்கமாக கொடுத்துருக்குறாங்க.
ம். சரி.
இப்போ dhanush தான் டார்கெட் பண்ணுறாங்க ஏன் அப்படின்னு கேட்குறப்ப, dhanush வந்து ஃபைவ் ஸ்டார் கதிரேசன், அதாவது இப்போ திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய செயலாளர் இருக்கக்கூடிய ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் வந்து நையாண்டின்னு ஒரு படம் பண்ணார் dhanush வச்சு.
ம். ஆமா. ம்.
அது அந்த படம் பெருசாக போகலை. எப்பவுமே ஒரு நடிகர் ஒரு தயாரிப்பாளர் படம் பண்ணால் ஒரு ஒரு மியூச்சுவல் என்ன பேசிக்கணும், இந்த படம் சரியாக போகலன்னா உங்களுக்கு இன்னொரு படம் பண்ணி தர்றேன், அது காலகாலமாக சினிமாவில் இருக்கும், சம்பளம் முன்ன பின்ன பார்த்து பேசிக்கிறாங்க.
ம்.
அப்படி ஒரு படம் பண்ணி தர்றதாக பேசியிருந்தது, அந்த படம் பண்ணல.
சரி.
அதே மாதிரி இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமசாமி முரளி, பழைய ராமநாராயணனுடைய பையன், அவர் dhanush வச்சு ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸில் படம் பண்ணார்.
ம். ம்.
அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனையாக அந்த படம் ட்ராப் ஆகிட்டுருச்சு. அதற்கு வேறு வேறு படங்களுக்கு dhanush போயிட்டாரு.
ம்.
அப்போ அதுக்கு காம்பன்சேட் கொடுங்க, இல்லாட்டி ஏதாவது பண்ணுங்கிற மாதிரி இருக்குது. இதனால ரெண்டு பேர் முக்கிய நிர்வாகிகள் அதில் இருக்கிறதுனால அதை dhanush பேஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கும் dhanush எதை தொடரிக்கு பிறகு ஒரு படம் பண்ணுறதாக பேச்சுவார்த்தை இருந்துச்சு போல். இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ dhanush மேலே அவங்க இது பண்ணியிருக்காங்க. nadigar sangam dhanushக்கு ஆதரவாக நிற்கிது, மாறி மாறி குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
சரி. இப்போ நான் இந்த ஒரு விஷயங்கள் பேசும்போது எனக்கு இதில் வந்து ஒரு மியூச்சுவலாக ஒரு சந்தேகம் இருக்குது. என்னதான் இருந்தாலுமே தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு dhanush இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், இதை தொடர்ந்து நிறைய நடிகர்கள் மேலே கால் ஷீட் வாங்கிட்டு நடிக்க மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவங்க சொல்கிறதையே நம்பி நம்ம ஒரு பக்கம் பேசிட்டோம். ஆனால் இந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது dhanush இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே ஆக்டராக இன்ட்ரடியூஸ் ஆனாலுமே இப்போ அவங்களும் ப்ரொடியூசர் அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் இருக்காரு. விஷால் ஒரு பக்கம் விஷால் ஃபிலிம் ஃபேக்டரி வச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா dhanush வுண்டர்பார் ஃபிலிம்ஸ் வச்சிருக்காரு. அப்போ ஒரு ப்ரொடியூசருக்கு என்னென்ன விஷயங்களை லாஸ் ஆகும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறப்போ எப்படி இவங்க வந்து ஒன்று மனசாட்சியே இல்லாமல் இதை பண்ணுறாங்கப்பான்ற ஒரு இடத்துக்கு போகணும். பட் அவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது அப்படி தெரியலன்ற பட்சத்தில் இதில் வந்து முழுக்க முழுக்க விஷால் அண்ட் dhanush மேலே மட்டுமே தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணலைண்ணே.
இல்லை, விஷால் பேசிக்காகவே ஒரு தயாரிப்பாளருடைய பையன்.
ம்.
ஜி கே ரெட்டி தெலுங்குல வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
ஜி கே ரெட்டியோட பையன்.
தமிழ் I love India மாதிரி படங்கள் பண்ணார்.
ஆமாமா.
பேசிக்காக ஒரு தயாரிப்பாளருடைய பையன். Dhanush இன்ட்ரடியூஸ் ஆனதே சொந்த படம்.
ஆமா.
அவங்க அப்பாவும் ஒரு தயாரிப்பாளர் இருந்தனால ஒரு படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியில் கொண்டு வர்றதுக்கு என்ன கஷ்டம் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
துள்ளுவதோ இளமை ரிலீஸ் ஆகிறதுக்குலாம் அவங்க பட்ட கஷ்டம் அவ்வளோ பெரிய கஷ்டம், ஃபைனான்சியலாக பெரிய சிக்கல் இருந்த படம்.
கண்டிப்பாண்ணே.
அப்போ முதல் படத்துலேயே ஃபினான்சியலாக அந்த படம் எப்படி மூவ் ஆகி போகிறோங்கிறது தெரியும்.
ம்.
அப்படி இருந்தும் இதில் என்ன மிஸ் மிஸ்டேக் வருது அப்படின்னா, அதுக்கு ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டில் சரியாக அந்த தயாரிப்பாளர்கள் படத்தை ஆரம்பிக்காமல் போயிடுவாங்க. அப்போ அந்த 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 டைம் வந்து வேஸ்ட் ஆயிரும். அப்போ இவங்க உடனே வேறு படத்துக்கு கமிட் ஆயிடுவாங்க. திருப்பி இவங்க ஒரு படங்கள்லாம் ரெடி பண்ணி இவங்க ஆரம்பிக்க போகிறப்ப என்ன ஆச்சுன்னா, அது அந்த படம் டேட் வராது. இந்த மாதிரியான இஷ்யூ தான் ப்ராக்டிக்கலாக வரும்.
Okay, okay.
இது என்னென்னா தள்ளி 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 போயிடும். இப்போ விடாமுயற்சி என்ன ஆச்சுன்னா, பிப்ரவரியோட விடாமுயற்சியில் அவர் டேட் முடிஞ்சு.
ம்.
ஆனால் பிப்ரவரி முடிஞ்சு ஆறு மாதம் ஆச்சு. ஆனால் அவங்களால படத்துக்கு போக முடியல, பல சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள். ஆனால் வந்து படத்தை முடிச்சு ஆகணுங்கிறதுக்காக வேறு படத்துக்கு ஆரம்பிச்சிட்டாரு, குட் பை அக்லி ஆரம்பிச்சிட்டாரு. அந்த படத்தில் சில கேப் விட்டு திருப்பி விடாமுயற்சி பண்ணி கொடுக்குறாரு.
இங்க வந்து நடிச்சு குடுத்துட்டு இருக்காரு.
அது ஒரு மியூச்சுவலில் போயிடுவாங்க. இது ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் தான் பரவாயில்ல. லாங் கேப்னா இப்போ நையாண்டி ஆரம்பிச்சு இப்போ முடிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு.
ஆமாண்ணே, கண்டிப்பா.
இந்த பத்து வருஷத்துக்குள்ளே அன்னைக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சம்பளம் வேறு
இன்னைக்கு Dhanush இருக்க இடம் வேற.
வேற. அப்படிங்கும்போது அந்த சம்பளத்துக்கு அவர் பண்ணுவாரா?
கண்டிப்பா பண்ண மாட்டாரு.
அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ உத்தம வில்லன் படத்துக்கு காமன் சைட் படம் பண்ணுற நேரம் கமலஹாசன் அன்னைக்கு வாங்கின சம்பளம் வேறு, இன்னைக்கு வாங்கின சம்பளம் வேறு.
கமலஹாசன்.
அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனை, ப்ராக்டிக்கலாக பிரச்சனை. அன்னைக்கு சொல்லியிருப்பாங்க நாங்கள் ஒரு படம் பண்ணி தரோம் அப்படின்னு. உடனே அவங்க என்ன பண்ணிருக்கணும், தயாரிப்பாளர் எப்போன்னு சொல்லி ஃபாலோ பண்ணி முடிச்சிருக்கணும். அவங்க அவங்க கொஞ்சம் சில விஷயங்களை விட்டுருப்பாங்க, நம்ம ஃபைனான்ஸில் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் சேர்ந்து தான் வருது. இது என்னன்னா, ஒரு தயாரிப்பாளரும் ஒரு நடிகரும் உட்கார்ந்து பேசி முடி முடிவு பண்ணி முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
ம். பேசணும்.
இது இடையில இருக்க ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிரச்சனையை வளர விடாமல் இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணிட்டு இதை வச்சு அப்படி ஒரு விஷயம் நடக்கும். எப்பவுமே இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் ஒரு ஆறு மணிக்கு மேலே, நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலே நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த மாதிரி பஞ்சாயத்து நடக்கும், ரெகுலராகவே நடக்கும். ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் பிரச்சனை, டேரக்டருக்கும் ஹீரோவுக்கும் பிரச்சனை, தயாரிப்பாளருக்கும் கோ ப்ரொடியூசருக்கும் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் டெய்லி நடக்கும்.
ம்.
அப்பப்போ பேசி முடிச்சிருவாங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் திடீர்னு கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. கோர்ட்டுக்கு போயிறப்ப இந்த பேச்சுவார்த்தைகள் முடியாமல் போகுது. இந்த பிரச்சனைகள் இப்போ தொடர்ந்துக்கிட்டே போகுது. இப்போ ரெண்டு சங்கத்துக்கு இடையில பிரச்சனை ஆயிடுச்சு. nadigar sangam விஸ் தயாரிப்பாளர் சங்கம்.
தயாரிப்பாளர் சங்கம்.
நடிகர் சங்கத்தில் இருக்க பலரும் தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் உறுப்பினராக இருக்கிறாங்க.
ஆமா.
அது ஒரு பெரிய இது. விஷால்னா விஷால் இங்கேயும் அவர் ஒரு தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் உறுப்பினர், தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் இருந்தார், நிர்வாகியாக இருந்தார்.
ஆமா.
இப்போ Dhanush னா Dhanush உம் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவரும் தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கார்.
ம்.
இது அவருக்கும் தயாரிப்பாளருக்குள்ள பிரச்சனைகள் தெரியும்.
ஆமா.
இப்போ என்னென்னா ப்ராக்டிக்கலாக இது சில விஷயங்கள் ஒத்து போகாதனால பிரச்சனைகள் ஆகிட்டே இருக்குது.
ம்.
இதை சிலர் நாங்கள் வந்து பஞ்சாயத்து பண்ணுறோம் அப்படின்னு சில ஓப்பனாக சொல்லணும்னா சில படம் பண்ணிவிட்டு வாய்ப்புகள் இல்லாமல் இதை வச்சு அப்படியே போட்டுற உழப்பு போட்டுற கும்பலும் ஒன்று இருக்கும்.
ம்.
எல்லா இண்ட எல்லா சங்கத்துலேயும் பெருசாக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா படம் இருக்காது, இந்த சங்கத்து வேலைகளை பார்த்துட்டு பொழப்பு போட்டிகிட்டு இருக்க கும்பல் ஒன்று இருக்கும், எல்லா சங்கத்துலேயும் இருக்கும்.
ஓகே. ம், ம்.
அந்த மாதிரி ஆட்கள் இந்த பிரச்சனையை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டுவோம் அப்படின்னு ஓட்டுவாங்க. இது சம்மந்தப்பட்ட நடிகர்களும் சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளரும் உட்காந்து பேசிட்டாங்கன்னா முடிஞ்சிடும்.
புரொடியூசர்ஸ். ம்.
அதை அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு பிஸியாக இருப்பார், இவர் ஒரு பிஸியாக இருப்பார், யார் போய் கேட்கறது, நான் தயாரிப்பாளர், நான் நடிகர் அப்படின்னு இந்த ஈகோ இதெல்லாம் சேர்ந்து நடுவில் ஆட்களை வச்சு பேசி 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 அது அப்படி அப்படியே பிரச்சனையாகி இப்போ ரெண்டு சங்கத்துக்குள்ள ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கிது.
இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும். விஜய் வந்து இருநூறு கோடி, இருநூத்தம்பது கோடி வாங்குறாரு. அஜித் வந்து இவ்வளோ வாங்குறாரு. இவங்க அவங்களோட சம்பளம் இவ்வளோன்றது நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் அதை மூடி மறைச்சு நமக்கு ஒண்ணுமே ஆக போறதில்ல. அதை நம்மலாம் கடந்து போயிட்டோம். இன்னொரு பக்கம் ப்ரொடியூசர் சைட்லேருந்து எப்போதுமே அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் என்ன வர்றாங்கன்னா, எங்ககிட்ட கால் ஷீட் வாங்கினாங்க, எங்களுக்கு வந்து இவ்வளோ பணம் அவங்க கொடுக்கணும், அவங்களால எனக்கு பத்து கோடி நட்டம் அப்படின்னு சொல்லி இவங்க சைட்லேருந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ஸ் எப்போதுமே வருது. எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து, தயாரிப்பாளர்கிட்ட இருந்து. அதே மாதிரி நடிகர்கள் சைட்லேருந்து எப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் வர மாட்டேங்குது. ஆனால் மற்ற நேரங்களில் பாருங்கள், ஏதாவது ஒரு அறிக்கை விட்டால் அது வதந்தியாக இருந்தால் அவங்க பிஆர்ஓ மூலமாக ஒரு நோட்டீஸ் விட்டுருவாங்க, இல்லைன்னா மேனேஜர் மூலமாக ஒரு நோட்டீஸ் விட்டுருவாங்க. அவங்கள பற்றின ஏதாவது அப்டேட் இருந்தாலும் ஒரு நோட்டீஸ் விட்டுறாங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது உண்மையை உடைச்சு பேசினா என்னென்ன, இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நையாண்டி படம் நடிக்கும்போது நான் இவ்வளோ சம்பளம் வாங்கினேன், இதே சம்பளத்துக்கு இப்போ நடிக்க சொல்கிறாங்க, இதுதான் போகிற பிரச்சனைங்கிற ஒரு விஷயத்த எதுக்கு நடிகர்கள் உடைக்க மாட்டாங்க? அந்த இமேஜ் வந்து போயிடுன்றதுனாலயா?
ஆமாம், அது ஒரு காரணம் இருக்குல்ல. சம்பளம் வாங்குற சம்பளம் தெரிஞ்சு போயிரும்ல.
ம். இப்பவே எல்லாருக்கும் தெரியுதுண்ணே. அதுதான், அதனால தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்.
அதில் ஓப்பனாக சொன்ன மாதிரி ஆயிரும் அது.
ஆ ஆ.
இதை வந்து சம்மந்தப்பட்ட ஒரு ஃபோன் கால்லேயே முடிச்சிடலாம்.
ம்.
ஃபைவ் ஸ்டார் கதிரேசனாக இருக்காருன்னா ஃபைவ் ஸ்டார் கதிரேசனுக்கு Dhanush ஒரு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி பிரச்சனை, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், அன்றைக்கி வாங்கின சம்பளம் வேறு, இன்றைக்கி வாங்கின சம்பளம், ஆனால் அந்த படத்துக்கு நான் படம் பண்ண முடியாது, நான் அடுத்த படம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஏரியா உங்களுக்கு தரேன், பிஸ்னஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கு ஒரு காம்பன்சேட்டாக பண்ணிக்கங்க, இல்லாட்டி இல்லாட்டி இன்னொரு படம் நீங்கள் ஏதாவது ஒரு வேற ஒரு படம் பண்ணுங்க, நான் கேமியோ ஒன்று பண்ணி தரேன், ஏதோ அப்படி ஏதாவது ஒரு பேச்சு ஒரு டீலிங் முடிச்சுக்கலாம் இந்த மாதிரி பேசி.
ம். சரி. ம்.
ஆனால் அவங்க அவங்க நான் போய் பேசுகிறதா ஃபஸ்ட்டு, இவங்க நான் போய் பேசுகிறதா ஃபஸ்ட்டுன்னு அந்த ஒரு ஈகோ வந்து அப்படி போயிட்டே இருக்குது. அது இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி அதை காட்டிலும் தாண்டி இன்றைக்கி ஒரு படத்தினுடைய பட்ஜெட்டில் சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வந்து நடிகருக்கு சம்பளம் போகுது.
ம்.
ஒரு படம் பத்து கோடி ரூபா ஒரு படம் பண்ணுறோம்னா ஒரு அஞ்சு கோடி ரூபாய்ட்டு ஆறு கோடி ரூபா வரைக்கும் சம்பளமாகவே போகுது. மிச்சம் நாலு கோடியில் தான் படம் எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அப்போ ஒரு நடிகர்கிட்ட போய் கமிட் ஆகிறப்ப அந்த நடிகருக்கு ஒரு கதை பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நீ வந்துட்டாங்க.
கண்டிப்பாண்ணே. ஆ.
இந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ், இதர செலவுகள் இருக்கு இல்லையா, அது சினிமாவில் இன்றைக்கி வந்து எங்கேயோ போய் நிற்கிது.
ம்.
இந்த gym boys, single door caravan, இத்தனை இன்ச்சு டிவி தான் இருக்கணும், இந்த இந்த ஏசி தான் இருக்கணும் அப்படின்னு இவங்க பண்ணுற சில நடிகர்கள் பண்ணுற அட்ராசிட்டிஸில் வந்துலாம் பயங்கரமான அட்ராசிட்டி.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நயன்தாரா மேல் நிறையா சொல்கிறாங்க, ஒரு பத்து பேரோட வர்றாங்க அப்படின்னு.
அலி அலிகேஷன்ஸ் வரும்.
ஆல்மோஸ்ட் நயன்தாராவெல்லாம் இப்போ ஆல் ரிட்டையர்ட் ஆன ஸ்டேஜ்.
ம்.
அவங்க கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை பிறந்துச்சு. எப்பவுமே சினிமாவில் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க ஹீரோயின் கிடையாது, அடுத்தடுத்த கேரக்டர் தான் போவாங்க, பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாண்ணே. அக்கா ரோல், அம்மா ரோல் அங்கே போயிடணும்.
அவங்களும் வந்து ஃபீல்டுக்கு வந்து ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு. அப்படிங்கும் போது இப்போ அந்த அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சில வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள்லாம் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் படம் ஹிட் ஆனால் போதும், அடுத்த அடுத்த படத்துக்கு அவங்க பண்ணுற அட்ராசிட்டி நிறையா இருக்குன்னு கதைகளை வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே அந்த அந்த நடிகர் இப்படி பண்ணார், இந்த நடிகர் இப்படி பண்ணார்.
ம்.
ஒரு பேகை உள்ளே வச்சு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஏழாயிரம் ரூம் வாடகை கொடுத்துருக்காங்க.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஒரு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரூம் போட்டிருக்காரு, உள்ளே இருக்க அந்த டேப்பில் லா தண்ணி சொட்டு சொட்டா விழுந்திருக்கு.
ம்.
உடனே தயாரிப்பாளருக்கு ஃபோனை போட்டு அவன் ரூமில் தண்ணி இதாக இருக்குது, இந்த ரூமில் நான் தங்க மாட்டேன், ரூம் மாற்றி கொடுங்க, இப்படி வேறு ஹோட்டலே மாற்றுங்கன்னாராம். அந்த மாதிரி சில நடிகர்கள் வந்து பண்ணுற
இதெல்லாம் வந்து புரொடியூசரோட காசுல.
ப்ரொடியூசர் காசு தான். இப்போ எல்லாம் இப்பயும் அப்படி, இப்போ மட்டும் கிடையாது, அப்பயும் அப்படி தான். அப்போல்லாம் ஒரு ஒரு இயக்குனர் இருந்தார், இப்போ சீரியல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ரெண்டு மனைவிகள்.
ம்.
ஒரு படத்தில் அவர் கமிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கம்பெனியில இருந்தால் மூணு நேரமும் சாப்பாடு போகும். மூணு நேரமும் அந்த படத்தை முடிச்சுட்டு வெளியில் வர்ற ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ மூணு நேரமும் அந்த கேரியர் வீட்டுக்கு போயிடும், அந்த அந்த டைரக்டரோட வீட்டுக்கு தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருப்பார்.
ம்.
அப்போ இந்த மாதிரி அந்த காலத்துலேயே ஒரு சில பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஒரு படம் ஹிட் ஆனவொடனே உடனே அவங்களுடைய அட்ராசிட்டி ஆரம்பிச்சிடறாங்க. எனக்கு இத்தனை ஜிம் பாய்ஸ் வேணும், இத்தனை மேக்கப் பண்ணுறது வேணும். ஒருத்தருக்குலாம் ஒரு ஒரு நடிகருக்கெலாம் சொல்கிறாங்க, பாம்பேயிலேருந்து ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் வர்றாராம், ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் ரூபா அவருக்கு சேலரி அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஹேர் ட்ரெஸ்ஸருக்கு மட்டும் இருபத்தையாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சாயிரம்.
இது சம்பளம், ஒரு பணம் ஒரு பக்கம் விரயமாகுது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சினிமாவை நம்பியிருக்கக்கூடிய அந்த யூனியனில் மெம்பராக இருக்கக்கூடிய ஹேர் ட்ரெஸ்ஸர் மேக்கப் பெண்ணுக்கு வேலை போகுதா இல்லையா?
கண்டிப்பாண்ணே.
அப்போ இது ரெண்டு விதமான தாக்கத்தையும் கொடுக்குது. இப்போ இந்த பிரச்சனை இப்போ இன்னைக்கு திருப்பி இந்த அறிக்கையை கொடுத்த பிறகு இது மேலும் மேலும் அது இதாக இருக்குது.
ம்.
nadigar sangam மிக விரைவில் கூடி அவங்களும் ஆலோசனை நடத்துறதாக சொல்லியிருக்கிறாங்க போல.
ம்.
அதனால் அதுவும் அந்த அவங்க சைட்லேருந்து இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாக தான் போகிற மாதிரி தெரியுது.
இப்பண்ணே கமல்ஹாசன் அவர் எடுத்துட்டோம்னா, tamil cinema, அதுக்கப்புறம் மலையாளம், கன்னடம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, அவர்லாம் வேர்ல்டு வைடா பார்க்கப்படக்கூடிய ஒரு நடிகர், ஒரு இயக்குனர், நல்ல ஒரு சினிமா கலைஞர்ன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாரி சூப்பர் ஸ்டாரும் அப்படிதான். இப்ப இவங்கள மாரி முன்னோடிகள்லாம் நம்ம தமிழ் சினிமால இருக்காங்க. இது மாரியான ஒரு பிரச்சனைகள் போகும்போது, ஒரு நடிகர் சங்கத்தில உங்க இல்லனாலுமே கூப்பிட்டு பேச்சுவார்த்தையா ஒரு பக்கம் நடத்தலாம். நம்மளோட தமிழ் சினிமாங்கிற ஹெல்தியா இல்ல. வெளியிலேருந்து பார்த்தா காரி துப்புற அளவு தான் நம்ம இருக்கோம். வர்ற படங்களும் சரி, நீங்க இருக்கிற நிலைமையும் சரி, முதல்ல உங்கள்ட்டயே ஒத்துமை இல்ல. அப்புறம் வந்து எங்கள்ட்ட போட்டி போடுங்க. எங்கேயோ இருந்து வந்த மஞ்சுமல் பாய்ஸ், எங்கேயோ இருந்து வந்த பிரேமலு, எங்கேயோ இருந்து வந்த கேஜிஎஃப், காந்தாரா, அந்த அளவுக்கு நம்மள்ட்ட படம் இல்லையா?
கேஜிஎஃப்,
என்னண்ணே இப்போ வந்து குரங்கு பெடல்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தோட என்ன ஒரு நல்ல படம் வேணும், நல்ல ஒரு வாழ்வியலை சொல்கிற படம். சித்தா வந்தது, அயோத்தி வந்து, இதோடலாம் வாழ்வியல் கூழாங்கல் எவ்வளோ வாழ்வியல் படங்கள் வரும்போது பேசப்படலை.
கூழாங்கல் நிறைய சொல்லலாம்.
காரணம் நம்மெல்லாம் வந்து வேற ஒரு இடத்துக்கு அட்ம இதாகிட்டோம். இதுக்கெல்லாம் ஒரு காரணமே இங்கே இல்லாத ஒரு ஒற்றுமை தான். அதாவது ஒரு பெரிய நடிகர்கள் கூப்பிட்டு பேசியிருந்தா கூட முடிஞ்சிருக்கலாம். இதே விஜ் விஜயகாந்த் இருந்திருந்தா அது வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காதெல்லாம் பேசுகிறாங்கண்ணே.
ஆமாம், விஜயகாந்த் இருந்தாருன்னா அவர் எல்லாத்தையும் அரவணைச்சு போய்ப்பார். அவர் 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 போடுற அந்த ஒரு சவுண்டுக்கு முடிஞ்சு எல்லாமே ஆஃப் ஆயிடுவாங்க. என்ன அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, நான் சொல்கிறேன் நீ போ அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அங்கே தயாரிப்பாளருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பார். ஏன்னா தயாரிப்பாளர்களை வந்து அவங்க தான் பணம் போடுறாங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் ஒருத்தர் கற்பனையை போடுறார், அது வந்து அவருடைய கற்பனை மட்டும்தான்.
ஆமாம்.
இன்னொருத்தர் நடிக்கிறார், அவர் வந்து உடல் உழைப்பு மட்டும்தான். ஆனால் பணம் இருக்குல்ல, ஒருத்தர் வீடை விற்று காடை விற்று பொண்டாட்டி தாலியை வச்சு ஒருத்தன் வந்து படம் எடுத்து இந்த படம் ஓடலைன்னா அவர் நடு ரோட்டுக்கு வந்துடுவார். வின்னர்னு ஒரு படம் எடுத்தார்.
ஆமாம்.
அந்த ப்ரொடியூசர் வந்து அந்த காமெடியை பார்த்து நம்ம நிறையா சிரிச்சிட்டு இருக்கோம். அந்த படத்தை தெரிந்த தயாரிப்பாளர் வந்து இன்றைக்கி ஒரு மாதிரி வறுமை நிலைக்கு போயிட்டார்.
ஏன்னா அது படம் சரியாக போகல. ஆனால் அந்த அந்த காமெடி அல்டிமேட் காமெடி எல்லா இதுலேயும் நம்ம பார்க்குறோம். அப்படி எல்லா தயாரிப்பாளர்கள், சில தயாரிப்பாளர் வந்து படம் எடுக்க ஆசைப்பட்டு வந்து சினிமாங்கிற மாதிரி வெளியில் வந்த ஒரு பெரிய அந்த பிம்பத்தை பார்த்து உள்ளே வந்து காசுகளை விட்டு நான் இதாக ஆட்கள் நிறையா இருக்காங்க.
சரி.
அப்போ விஜயகாந்த் மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்னென்னா தயாரிப்பாளருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிப்பாங்க. ஒரு படம் போடுறாரு, இவரை வச்சு நம்ம படம் நடிக்கிறோம், இது நம்மளால் அவருக்கு பத்து பைசா லாபம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் நடிகராக இருக்கட்டும், சில இயக்குநர்களாக இருக்கட்டும், முதல் படத்துலேயே செட்டில் ஆகி கார் வீடு ஏதாவது வாங்கிடணும், அடுத்து நமக்கு வாய்ப்பு வருமோ என்னன்னு தெரில, அதுக்குள்ளே நடந்து போச்சு.
கண்டிப்பாண்ணே. ம்.
ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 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 உதவி இயக்குனர் அவருக்கு ஒரு படத்தை புக் பண்ணுறாங்க.
சரி. ம்.
அந்த ப்ரொடியூசர் வந்து கனடாவிலேருந்து, ஒரு இலங்கை தமிழர் கனடாவிலேருந்து வர்றாரு. அவர் வந்து இவர்கிட்ட இவரோ க அவர் வந்து எப்படின்னா அவர் வாட்டர் can போட்டுட்டு இருந்தவர் அந்த ஏரியாவில், சினிமா கம்பெனிக்கு வாட்டர் can போட்டுட்டு இருந்தவர்.
சரி.
இந்த கனடாவிலேருந்து ஒரு ப்ரொடியூசர் வந்திருக்காரு, கதை சொல்கிறாருன்னு யாரோ ஒருத்தர் கூட்டி விட்டானுங்க. இவர் காசு சொன்னார், இந்த கதை அந்த ப்ரொடியூசருக்கு பிடிச்சி போச்சு.
சூப்பரு.
உடனே ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் அதை போய் சம்பளம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
ம். சரி.
அவர் சம்பளம் வாங்கினாரு. அந்த அந்த மியூசிக் டைரக்டர் அப்போ தான் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்காரு.
ம்.
சரி, ஏதோ வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு வாங்கிட்டார்.
சரி.
வாங்கிட்டு என்ன பண்ணாருன்னா, அவர் அந்த டைரக்டர் இருக்கிற ஏரியாவில் ஒரு கோயில், அந்த கோயிலில் கோயில் திருவிழாக்கு போடுவாங்கல்ல ஃபுல்லாக சே அந்த மாதிரி போட்டு பட பூஜை.
ம். ஆமா. ம்.
ஊர்லேருந்து மூணு நாள் கா லாரியில் ஆள் அவனு இறங்கிட்டாப்புல.
சரி.
க ஜெகஜோதியா படத்தினுடைய பூஜை நடக்குது. அந்த மியூசிக் டைரக்டர் வந்தார், பரபரப்பாக இருக்குது. அதுக்கு கிட்டத்தட்ட பல லட்சங்கள் செலவு. அந்த தயாரிப்பாளர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஆஃபீஸை போட்டு கொடுத்துட்டு நான் கனடாவுக்கு போயிட்டு கொஞ்சம் பணம் ரெடி பண்ணிட்டு வரேன்னு போயிட்டார்.
சரி.
போனவர் வர்றது கொஞ்சம் டிலே ஆகி போச்சு. இங்கே ஆஃபீஸில் இருக்கிற ஒவ்வொரு ஜாமான் எடுத்து விற்க ஆரம்பிச்சானுங்க கும்பல். இது ஒரு அசிஸ்டன்ட் வந்து அந்த அந்த ப்ரொடியூசருக்கு தெரிஞ்சு அப்புறம் வந்து காலி பண்ணுச்சு.
ப்ரொடியூசர்ட்ட சொல்லு.
இதுக்கிடையில் ஒரு கேப், ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்துச்சு. படம் பூஜை போட்ட அன்னைக்கே வந்து போரூரில் ஒரு ஃப்ளாட் புக் பண்ணிட்டார் இந்த இந்த டைரக்டர்.
ம். ஓகே.
ஒரு கார் வந்து சொல்லி வச்சிருந்தார்.
நகைக்கடை எழுதி வாங்கிரலான்டான்ற கதையாண்ணே?
அந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த மாதிரிலாம் ஜெயிச்ச எல்லாரையும் நம்ம சொல்லலை. அது சினிமாவை வாழ்க்கையில் வந்து உயிராக நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் அதுதான் அப்படின்ற அது சின்சியராக இருக்கக்கூடிய ஆட்கள் நிறையா இருக்காங்க. ஒரு சிலர் சொல்கிறேன், ஒரு சிலர் வெற்றி பெற்ற பிறகு தான் ஜாதியை பற்றி பேசுகிறது, தான் மதத்தை பற்றி பேசுகிறது, எனக்கு இவ்வளோ ரூபா சம்பளம் வேணும்னு கேட்குறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து அவங்களுடைய இதை ப்ரொடியூசருடைய இதை பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்காம இருக்குது. அதே நேரங்களில் டேரக்டர் ப்ரொடியூசர் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சு மியூச்சுவலாக தொடர்ந்து படம் பண்ணுவாங்க. கே எஸ் ரவிக்குமார் மாதிரி ஆட்கள்லாம் தொடர்ந்து அந்த தயாரிப்பாளருக்கு படம் பண்ணுவாங்க.
ம்.
சூப்பர் குட்னா சூப்பர் குட் படம் பண்ணிட்டே இருப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும், ஒரு இந்த படம் இந்த பட்ஜெட் இந்த இந்த ஆனந்த பாபு வச்சு படம் பண்ணால் இவ்வளோ தான், இதுக்குள்ளே படத்தை முடிச்சிடணும், இவ்வளோ முடிச்சா இவ்வளோ பிஸ்னஸ் ஆகணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சு பேசணும். இன்றைக்கி என்னென்னா மினிமம் எடுத்தவொடனே ஒரு டேரக்டரை வந்து நான் நூறு கோடிக்கு மேலே படம் பண்ண மாட்டேன்றது. நூறு கோடி சார், இரநூத்தம்பது கோடி, இது ஒரு பெரிய பட்ஜெட் சார். எவ்வளோ படம்? முந்நூறு கோடி. சரி, முந்நூறு கோடி வச்சு ஒரு புது நடிகரை வச்சு பண்ணால் பிஸ்னஸ் ஆகுமாங்கிறது தெரியல. முந்நூறு ஆகுதா ஆகலையோ, நம்ம முந்நூறு கோடியில் படம் பண்ண டேரக்டராக இருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ தான் யோசிக்கிறாங்க. ஆனால் அப்படி எடுக்கக்கூடிய படங்கள் பெருசாக போக மாட்டேங்குது. சின்ன சின்ன படங்கள் பேசப்படுற படமாக இருக்குது, உலகளவில் போய் பல விருதுகளை வாங்கிட்டு வருது, மக்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் அப்போ அப்போ சில தயாரி இந்த டேரக்டர் என்ன பண்ணால், நடிகர் மட்டும் இல்லை, சில இயக்குநர்களும் அந்த வேலையை செய்கிறாங்க. இந்த மாதிரியான வேலையை செய்கிறப்ப நேரடியாக பாதிக்கப்படுறது யாருன்னா தயாரிப்பாளர் தான். தயாரிப்பாளர் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு கீழே வந்துடுறாரு. அதனால தான் இந்த மாதிரியான வேலைகளை வந்து ஏவிஎம் மாதிரி ஆட்கள், சூப்பர் குட் மாதிரி ஆட்கள் படம் பண்ணுறதே இல்லை. ஏவிஎம்னா பூஜை போட்ட அன்னைக்கு படம் ரிலீஸ் டேட் போட்டுருவாங்க. இன்று பட பூஜை ஆரம்பம், இன்று வெளியீடுன்னு அன்னைக்கு போடுவாங்க பேப்பரில்.
ம்.
அன்னைக்கு கரெக்டாக அதே டேட்டில் ரிலீஸ் ஆயிரும். சத்யஜோதி ஃபிலிம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, முந்தியெல்லாம் ஒரு படத்துக்கு பேக்கேஜாக சம்பளம் பேசுவாங்க, ஹேர் ட்ரெஸ்ஸர், மேக்கப் மேனுக்கெல்லாம். அவங்க சத்யஜோதி ஃபிலிம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாள் அந்த வேலை பார்த்த அத்தனை பேரையும் கூப்பிட்டு கவரில் பணத்தை வச்சு கொடுத்துட்டு ரொம்ப thanks இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்குன்னு அப்படி ஒரு அது ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஒரு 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 இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு டேரக்டரை கூப்பிட்டு ஒரு தயாரிப்பாளர் எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, எத்தனை நாளில் பண்ணீங்கன்னு கேட்டால் நினச்சி போயிடுவார், கோச்சிக்கிறார். என்னைய எப்படி நீங்கள் எத்தனை நாளில் படம் பண்ணலான்னு நீங்கள் கேட்கலாம், எப்போ நீங்கள் ரிலீஸ் டேட் கேட்கலாம்.
ம்.
கிரியேட்டிவிட்டிக்குள்ள அளவே கிடையாதுங்க அப்படிங்கிறது.
ஆனா லோகேஷ் குடுக்குறாருண்ணே கரெக்ட்டா ஒரு டேட் குடுத்துர்றாரு.
அதுக்கு அப்படி சில ப்ரொடியூசர்ஸ்க்கு மட்டும் பண்ணுவார் ஒரு வாரத்துக்கு ஓகே, சில ப்ரொடியூசர்ஸ்க்கு மட்டும் அந்த பண்ணுவாங்க.
ம். <laughs>
அந்த மாதிரி அந்த மாதிரி சில படத்தை எடுத்து வந்து பார்க்குறது, சீன் சரியில்லை தூக்கி போடு, இன்னொரு இன்னொரு இருபது நாள் ஷூட் போகணும், ஒரு நாற்பது நாள் போங்க அப்படிங்கிறது நிறைய எடுத்துறது.
ம்.
இது ரெண்டு பாட்டை ரிலீஸ் பண்ணுவோன்னு அப்போ யோசிக்கிறது. இதெல்லாம் விளங்குமா சினிமாவில்? நீ என்ன படம் ஆரம்பிக்க போகிற, அது என்ன கதை, அது எங்கே முடியுது, அந்த கதை எப்படி போகுது, எதுவுமே தெரியாமல் நீங்கள் ஒரு படத்தை எடுத்து ஒரு மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் எடுத்துட்டு அதை ரெண்டு பார்ட்டை ரிலீஸ் பண்ணால் என்ன, மூணு பார்ட்டை ரிலீஸ் பண்ணால் என்ன? இந்த செகண்ட் பார்ட்டுங்கிறது தமிழ் சினிமாவுக்கு அது வந்து ஒரு கேடு கட்ட இதான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் முதல் பார்ட்லேயே அந்த கதையை சொல்லிடுறீங்க, எப்படி அந்த ரெண்டாவது பார்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்? செகண்ட் பார்ட் டூ எடுத்த படங்கள் என்ன படம் ஓடி இருக்கு இப்போ? ஒரு சில படத்தை தவிர பெரும்பாலான படங்கள் வந்து இது வந்து பெரிய லாஸில் தான் போய் முடிஞ்சிருக்கு. அது அதோட செலவு யார் கொடுக்குறா? தயாரிப்பாளர் தான் கொடுக்குறாங்க. நடிகர் ஒரு பக்கம் தயாரிப்பாளரை கழுத்தை பிடிக்கிறது, சில இயக்குநர்கள் ஒரு பக்கம் தயா தயாரிப்பாளரை வந்து இது பண்ணுறது. அப்படிங்கும்போது அந்த தயாரிப்பாளர் எங்கே இருந்தால் வருவாங்க? எல்லா தயாரிப்பாளரும் பெரிய தயாரிப்பாளர் படம் எடுக்கிறது நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
யாராவது ஒருத்தர் ஊர்லேருந்து ஆசைப்பட்டு சினிமாங்கிற ஒரு மாயையில் வந்து மாட்டிக்கிட்டா தான் ஒழிய இங்கே இருக்கிற ஆட்கள் யாரும் படம் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது இப்படியே போச்சுன்னா இன்னும் மோசமான நிலைமைக்கு போயிடும் தயாரிப்பாளர் தரப்புல இருந்து நினைக்கிறாங்க. அது தவறு தவறு கிடையாது. இதே மாதிரி எல்லா டைரக்டரும் கிடையாது. சில டைரக்டரும் தயாரிப்பாளரோட இணக்கமாக இருக்கிற தயாரிப்பு டைரக்டரும் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஒரு சிலர் பண்ணுற தவறு என்னென்னா ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியை பாதிக்குது. இதெல்லாம் இன்னும் பேசி முடிவு பண்ணணுன்றது தான் இந்த ஒரு வேலையை ஸ்ட்ரைக்கை அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். இப்ப நம்ம பார்த்துருப்போனே, அந்த சுத்தி வளைச்சு ரெட் கார்டுன்னு சொன்னதுல karthi அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு. விஷாலுக்கு வைக்கல, dhanushக்கு மட்டும் வச்சாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு பரவலா போச்சு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா, இப்ப அண்மையில குடுத்த அறிவிப்புல கூட karthi அவர்கள் சொன்னது பொய் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்களாமே.
நம்ம அறிக்கையிலே கொடுத்துருக்காங்களே, நாங்கள் ஒரு வருஷமாக அந்த நடிகர் சங்கத்தில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம், அதை வந்து உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்கிறாரு.
ம்.
அங்கேருந்து ஒரு அறிக்கை, நடிகர் சங்கத்தில் வந்த அறிக்கை உண்மைக்கு தவறான விஷயம் அது. நாங்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க அந்த அறிக்கையிலே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக ஒரு ஒரு பிரச்சனையாகவே போயிட்டு இருந்திருக்கு. அது ஒரு தீர்வு எட்டப்படாமல் இன்றைக்கி வெடிச்சிருக்கு. தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பதில் இப்படி தான் ஒன்று ஒரு விஷயம் நடந்துச்சு, படைப்பாளி பெப்சி பிரச்சனை.
ம். ஆமாமா.
அதே மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிற நிலைமை இப்போ வந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு ஒரு பாதாளத்தில் போயிட்டு இருக்க நேரத்தில் ஸ்ட்ரைக்லாம் வந்துச்சுன்னா இன்னும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சின சேஞ்சஸ் யாருக்கிட்ட வரணும்னு நினைக்கிறீங்க? புரொடக்ஷன் கவுன்சில்ல வந்து நீங்க ஒரு சில விஷயத்த புரிஞ்சுகிட்டு போ போகணும் அப்படின்னு நீங்க சொல்ல நினைக்கிறீங்களா? இல்ல நடிகர் சங்கத்துக்கிட்ட வந்து இவங்கள்ட்ட தான் இந்த சேஞ்சஸ் வேணும்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கி ஒரு படத்தை நம்ம நடிகர், இந்த நடிகரை வச்சு நம்ம படம் பண்ணுறோம், இந்த படம் எவ்வளோ பிஸ்னஸ் ஆகுங்கிற அந்த அந்த ரீசனோட ஒரு நடிகரும் இருக்கணும்.
ம்.
என்னை வச்சு நீங்கள் படம் பண்ணுறீங்க, நூறு கோடி ரூபா பட்ஜெட்டு, இந்த படம் வந்து நூற்றம்பது கோடி ரூபா போகும், அப்போ எனக்கு இது கொடுங்க, இவ்வளோ கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய மனநிலைக்கு அவங்க வரணும். அந்த நடிகர் ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டான், எனக்கு அறுபது கோடின்னு கேட்குற நிலைமைக்கு தான் இன்றைக்கி இருக்காங்க நடிகர்.
கண்டிப்பா.
அவன் மட்டும் ஐம்பது கோடி வாங்குறான், அப்போ எனக்கு அறுபது கோடி கொடு, அவனுக்கு நான் அவனு இளைய இளையவனா அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்துச்சு.
இல்ல வேணாம்.
போட்டி பணப்பான்மை வந்துருச்சு. நான் நூறு கோடி வாங்கினா நூற்றி அறுபது கோடி எனக்கு சம்பளம் கொடு, நூற்றி அறுபத்தோரு கோடி ரூபா கொடுக்குற ஆளுக்கு ஓகே, ஏழு வர்ற மாதிரி ஆயிடுச்சு கால் ஷீட்ஸ். இது அப்படின்னா அந்த பிஸ்னஸ் எவ்வளோ இருக்குது அதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ அதையெல்லாம் உட்காந்து பேசி தான் முடிவு பண்ணணும்.
ஓடிடிலாம் கை விட்டான் இப்போ உனக்கு.
ஓடிடி கை விட்டான், சேட்டலைட் கை விட்டான், தேட்டரில் நாலு நாளைக்கு மேலே படம் போகிற மா ஓட மாட்டேங்குது. அதை காட்டி நீங்கள் எடுக்கிற படம் கேவலமாக இருக்குது. ஏன்னா இப்போ பூராமே வந்து ஆக்ஷனு, வெட்டு, குத்து, ட்ரக்கு. சரி, அதை என்ன ஆக்ஷனே வாழ்க்கையில் இல்லைன்னா இருக்குது, அதுக்குள்ளே ஒரு வாழ்வியல் இருக்குது, அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்க்குறது, பழைய ஏதாவது படத்தை பார்க்குறது, ஒரு டேரக்டரை வந்து அதை அசம்பிளி பண்ணி படம் எடுக்கிறது, அதை தேட்டரில் வந்து அந்த படம் எப்படி ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்க. இன்றைக்கெலாம் ரிப்பீட் ஆடியன்ஸே கிடையாது. பாரதின்னு ஒரு படம், பாரதியாருடைய வாழ்க்கை வரலாறு படம் எடுக்கிறாங்க, தேட்டரில் ஓடுது. மத்தியானம் ஷோ நாங்கள் பார்க்குறோம். எங்கள் நாங்கள் பார்க்குறப்ப அன்றைக்கி இருக்கிற டாப் டென் டேரக்டர்ஸ் எல்லாருமே தேட்டரில் பார்க்குறாங்க படம். பின் ட்ராப் சைலண்ட்டு, கிளைமேக்ஸ் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வர்றாங்க. அப்படியே கார்கிட்ட போன ஒரு டேரக்டர் வராங்க, அன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரபலமான டேரக்டர் திருப்பி அப்படியே ரிப்பீட் ஷோ பார்க்குறாங்க. அந்த படம் என்ன படம் பண்ணி வச்சிருக்காங்க, என்ன இந்த மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கும், இன்னொரு ஷோ பார்ப்போம்ட்டு திருப்பி பார்க்குறாங்க. அன் இன்னைக்கு ரிப்பீட் ஆடியன்ஸ் இருக்காங்களா? ரிப்பீட் ஆடியன்ஸே கிடையாது.
கிடையாது.
ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் படத்தை நீங்கள் வந்து ஒரு படம் எல்லாமே நாங்கள் வந்து வெளிநாட்டிலாம் ஷூட் பண்ணுவோம்.
அப்பீட் ஆடியன்ஸ் தான்.
எதுக்கு நீ வெளிநாட்டில் ஷூட் பண்ண போகிற? தேவைன்னா ஷூட் பண்ணு, முழு படத்தையும் நாங்கள் வந்து பண்ணுறோம். கோட்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாடுன்னு இருக்காங்க, பதினஞ்சு நாட்டில் ஷூட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு ஏன் போறீங்க?
அப்பதானே அங்க இருக்கவங்கள்ட்ட கதைய கேட்க முடியும். அந்த நாட்டுல இருக்கிறவங்கள்ட்ட.
பதினஞ்சு நாட்டில் ஷூட் பண்ணியிருக்கோம். அசர்பைஜானில் வந்து முழு முழு படத்தையும் ஷூட் பண்ணுறோம். எதுக்கு? படம் தமிழ் படம் தானே, இங்கே இருக்கிற மக்கள் தானே பார்க்க போகிறாங்க, இங்கே இருக்கிற வாழ்வியல் தானே வாழ்வியல் தானே சொல்ல போகிறீங்க. எதுக்கு வெளிநாட்டுக்கு போகிறீங்க? ஒரு பாட்டுக்கு போகலாம், இல்லை ஒரு முக்கியமான ஒரு சேஸ் சேசிங்க்கு போகலாம், இல்லை கதையே வெளிநாட்டில் நடக்குதுன்னா நீங்கள் போகலாம். நீ எங்க அங்கே போய் எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்கிற மாதிரி காட்டுறதுக்கு எதுக்கு நீங்கள் போகிற? நம்ம நாட்டில் எல்லா லேண்ட்ஸ்கேப்புமே இருக்குது. பாலைவனமாக உங்களுக்கு ராஜஸ்தானுக்கு போங்க, பனிப்பிரதேசமாக காஷ்மீருக்கு போங்க, மலைகள் பண்ணால் நம்ம ஊட்டிலேயே பெரிய பெரிய மலைகள்லாம் இருக்குது. என்ன லேண்ட்ஸ்கேப் இல்லை நமக்கு, எல்லாமே இருக்குது, அங்கே போய் எடுங்க.
ம்.
இங்கே முழு படத்தையும் நாங்கள் வெளிநாட்டில் தான் எடுப்போம், வெளிநாட்டிலாம் ஷூட்டிங் வச்சுக்கிறணும், பிஸ்னஸ் கிளாஸில் தான் அவருக்கு டிக்கெட் போடணும், அங்கே இருக்கிற செவன் ஸ்டார் ஹோட்டல்லாம் தங்குவேன் இப்படின்னு பண்ணிட்டு குப்பையாக படத்தை எடுத்துகிட்டு வர்றீங்க. இவ்வளவும் பண்ணிட்டு படம் எப்படி இருக்குது?
குப்பையா
குப்பையாக இருக்குது. இதெல்லாம் யார் நேரடியாக பாதிக்கப்படுறது? யார்?
ப்ரொடியூசர்.
ப்ரொடியூசர் தான். அதான் நீ கொதிச்சு போய் நிற்கிறாங்க. நீங்கள் ப்ரொடியூசர் தரப்புல இருந்து அவங்க சொல்கிறது கரெக்டான விஷயம் தான். இது சில நடிகர்கள் சம்பளத்தை குறைக்கணும். நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கக்கூடிய சில தேட்டர் ஓனர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்டையும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஆடியன்ஸும் நாங்களும் பாவம் தான், படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் நாங்களும் பாவம் தான்.
கண்டிப்பாண்ணே.
நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றி தொண்ணூறுரூவா வரைக்கும் பாப்கார்ன் எண்பது ரூபா நூறுரூவா விற்கிது, பார்க்கிங் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ஆகுது. எங்களையும் கொஞ்சம் கருணை பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் டிக்கெட் விலையை குறைச்சி மற்ற விஷயங்கள்லாம் குறைச்சிங்கன்னா ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வர ஆரம்பிப்பாங்க.
நாங்களே நாங்களே வெளியில ஆயிரம் பிரச்சனை தான்டா படத்துக்கு வரோம்.
எங்களை காசையும் பிடிக்கிட்டு உள்ளே வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டுனா நாங்கள் எப்படி படம் பார்க்குறது? ஒரு படம் என்டர்டைன்மெண்ட்ங்கிறது ஏதாவது ஒரு விஷயத்துல இருக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் போனோமா சிரிச்சுட்டு வந்தோம், ரெண்டு மணி நேரம் போனோமா ஒரு லவ் லவ் சப்ஜெக்ட் பண்ணோமா ஃபீல் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு எதுவுமே இல்லை. தேட்டரில் போய் தேட்டரில் போய் பல பேர் ஃபோனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க.
ஸோ இப்போ சேஞ்சஸ் வந்து நம்ம ஆக்டர் கிட்டேருந்து வரணும்.
எல்லார் மத்தியிலும் வரணும் இந்த சேஞ்சஸ் வந்து.
ம்.
எல்லார் மத்தியிலும் வந்தால் தான் தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து. நீங்கள் படம் நீங்கள் லெவல் கிராஸ்னு ஒரு படம், மலையாள படம், நாலே பேர் தான் ஆர்டிஸ்ட்டு.
ஆமா.
அந்த படம் என்ன பிரம்மாண்டமாக பண்ணி வச்சிருக்காங்க, நீ கணிக்க முடியாத ஒரு காட்சிகளாக இருக்குது. நாலே நாலு ஆர்டிஸ்ட் தான். அவர் பாலைவனத்தில் இருக்கான். பாலைவனம் வந்து அவங்க வந்து அஜர்பைஜானில் எடுக்கல, நம்ம ஊர் பாலைவனத்தில் எங்கேயும் மேட்ச் இப்படி இருக்கிற அவங்க கொடுத்த பட்ஜெட்டில் மலையாள படம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ கிராண்டாக பண்ணியிருக்காங்க, பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் வந்து எல்லாமே இருந்தும் நீங்கள் ஏன் அந்த மாதிரியான வீண் செலவுகளை வைக்கிறீங்க அப்படிங்கிறது இருக்குது. எல்லாம் பேசி அதை முடிவு பண்ணணும்.
ஓகே.